வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக நம்ம எங்கே இருக்கோம்னா, இப்போதைக்கு தங்கச்சி மடத்தில் புதுசாக வந்து ஃபிஷிங் ஹார்பர், ஓகேங்களா? ஸோ தூண்டில் வளைவு வந்து கட்ட போகிறாங்க. அதுக்கு எந்த மாதிரிலாம் வேலைகள் நடந்திருக்கு, எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். எப்படி நம்ம பாம்பன் பாலத்தை வரிசையாக வந்து ஒவ்வொரு நாளும் வந்து என்னென்ன அப்டேட்லாம் நடக்குதோ அதை பார்த்தோமோ அதே மாதிரி தான் இதுவுமே கன்டினியூ பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் வந்து வீடியோ வந்து கன்டினியூ பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி என்னென்ன நடக்குது, இந்த ஃபிஷிங் ஹார்பர் வந்து என்ன மாதிரி நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சுக்கணும்னா தாராளமாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு தேவையான அப்டேட் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னப்பா பண்ணுறது, புதிய பாம்பன் பாலமும் ஓப்பன் பண்ணிட்டாங்க, நமக்கு வேறு கண்டென்ட் இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீவுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு கண்டென்ட் தர்றேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளோட தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சாங்க. இந்த மாதிரி தங்கச்சி மடத்துலையும் குந்துகாலையும் சேர்ந்து ஒரு நூற்றம்பது கோடிக்கு புதுசாக வந்து ஒரு துறைமுகம் கட்ட போகிறதா, அதுக்கான வேலைகள் இவ்வளோ சீக்கிரமாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறத நினச்சி கூட பார்க்கல. ஸோ அந்த இடத்துல தான் இருக்கும், சரிங்களா? ஸோ தங்கச்சி மடம் ஃபுல்லாக நான் சொன்ன மாதிரி தான் இந்த சீரியஸில் நம்ம எப்படி நம்ம புதிய பாம்பன் பாலத்தை தொடர்ந்து கவர் பண்ணமோ அதே மாதிரி இங்கேயுமே பார்க்கலாம். இப்போதைக்கு என்னென்னா தரைப்பகுதிகளில் இந்த தூண்கள் எல்லாமே ரெ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இங்கேயே இந்த மோல்டு வச்சு இதுக்கான அந்த சரளி சிமெண்ட் எல்லாமே போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ தூண்கள் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வெறும் பத்து இருபது இல்லை, இந்த ஏரியா கிரவுண்டு ஃபுல்லாகவே தூண்கள், அவ்வளவு தூண்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் லைவாக இங்கேயே ரெடி பண்ணுறாங்க. இப்போதைக்கு என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கிறங்க. இந்த வேலைகள் எல்லாம் கடலுக்குள்ளே நடக்குமே, அப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எந்த மாதிரி க்ரியேட் பண்ணுறாங்க. ஏன்னா நமக்கு நோக்கம் ஒரு டாக்குமெண்ட்ரி, எப்படியாவது இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா இப்போ நம்ம பாம்பன் பாலத்தை எடுத்து பார்த்தோம்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க அப்போ இருந்து லாஸ்ட் ஓப்பனிங் வரையும் அவ்வளோ வீடியோஸ் கொடுத்துருக்கோம். இது எப்போ எடுத்தாலும் ஒரு மிகப்பெரிய டாக்குமெண்ட்ரி தான். ஸோ என்னோடய ஆசை நம்மளோட தீவில் என்ன நடந்தாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. அது மாதிரி தான் இந்த சீரியஸில் ஃபுல்லாக தங்கச்சிமடம் ஃபிஷிங் ஹார்பர் வந்து எப்படி ரெடி ஆகுது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். இப்போதைக்கு தரைப்பகுதிகளில் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு வேலைகளும் கடலில் வந்து நடக்கலை. இந்த இடம் எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் மணலாக இருந்தது. அந்த மணலில் ஃபுல்லாக ரோடாக ரெடி பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் நினச்சா என்னனாலும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான். கொஞ்ச நாள்லேயே ஒரு நைட்டோட நைட்டாக ரோடு போட்டு இதற்கான எல்லா பொருளும் இங்கே வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த தூண்கள் எல்லாமே வரிசையாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. குத்து மதிப்பாக பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது தூண்கள் இதுவரையே ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு கரெக்டாக எனக்கு பேர் தெரியலை, நான் என்னோட பாசையில் தூண்கள்னு சொல்கிறேன். ஸோ அதோட மோல்டிங்லாம் போட்டிருக்காங்க பாருங்களேன். ஒவ்வொரு மோல்டு போட்டு அதுக்குள்ளே ரெடி பண்ணி எல்லாம் இங்கேயே பண்ணி அதுக்கப்புறம் ஒயிட் கலர் அந்த கலரிங்கும் கொடுத்து எல்லாம் ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் இதெல்லாம் கொண்டு போய் ஒவ்வொன்றா கடலில் வச்சு கடலில் கல்களத்தை கொட்டி அங்கே நடக்கிற வேலைகள் பார்க்கும்போது இன்னும் அட்டகாசமாக இருக்குது. தெரியுதுங்களா கடலில்? ஸோ இந்த இடங்கள்ல தான் வரப்போகுது. ஸோ கரெக்டாக எக்ஸாக்டாக எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஒரு ஜஸ்ட் ஒரு டூ வீக்ஸுக்கு முன்னாடி தான் அடிக்கல் நட்டிட்டு போயிருக்காங்க நடக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் தங்கச்சி மடத்தில் ஆல்ரெடி ஃபிஷ்ஷிங் ஹார்பர் இருக்குது. பட் என்னென்னா ஒரு சின்னதாக இருக்கும். தெரியுதுங்களா? இப்போ நான் காட்டுறேன்ல. ஸோ இதுதான் வந்து தங்கச்சிமடம் ஃபிஷ்ஷிங் ஹார்பர். நம்ம ரொம்ப டைம் அங்கேருந்து தூண்டி போடுற மாதிரி வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம். இந்த டாக்குமெண்ட்ரி வீடியோ ஃபுல்லாக இந்த தங்கச்சிமடம் ஃபிஷ்ஷிங் ஹார்பர் தான். எப்படி நம்ம பாம்பன் பாலத்தை கவர் பண்ணோம் அதே மாதிரி தான் இதையும் கவர் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து அதுக்கு கொடுத்த சப்போர்ட்டை இதுக்கும் கொடுங்க. ஸோ சாலை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ்ஷிங் ஹார்பர்லேருந்து இங்கே வரைய போட்டிருக்காங்க. இந்த சாலை கீழே எப்படி மணல் இருக்குது அது மாதிரி வெறும் மணலும் முள்ளுமா இருந்த இடம் தான். உடனே கிளியர் பண்ணி எல்லாமே கொண்டு வந்து இறக்கி வச்சிட்டாங்க. எல்லாம் இங்கே தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னென்னலாம் நடக்குதோ எல்லாத்தையுமே நம்ம சேனலில் சொல்லுவோம். சொன்னல ரொம்ப தூண்கள் இருக்கணும். அந்த சைட்லேருந்து இங்கே வரைய இருக்குது. என்ன இப்போதைக்கு எல்லாமே இந்த தூண்கள் மட்டும்தான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா நடக்கலை. அது மாதிரி அந்த பழைய ஃபிஷிங் ஹார்பர்லேருந்து இந்த இடத்துக்கு மெட்டீரியலை கொண்டு வர்றதுக்காக நல்ல ஹார்டான ஒரு ரோடு வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா எப்படியும் இந்த மெட்டீரியல் எல்லாம் ஒரு ஹெவியான வண்டியில் தான் வரும். ஸோ அந்த வண்டி புதஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த சாலை தெரியுதுங்களா? இப்போ நான் போகிறேன்ல, இந்த சாலை வந்து அப்படியே டேரெக்டாக போய் அந்த ஃபிஷ்ஷிங் ஹார்பர் வரைய போகும். ஸோ இதுதான் வந்து நான் சொன்னேன்ல ஒரு ஒரு நைட்டு பகல் அந்த கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த சாலையெல்லாம் ரெடி பண்ணி மெட்டீரியலை கொண்டு வந்து இவ்வளோ தூண்கள் ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்து ஒவ்வொரு வாரம் பார்ப்போம், ஒவ்வொரு வீக் வைஸாகவே பார்ப்போம். எப்படி வந்து பாம்பன் பாலத்தை நம்ம வீக் வைஸாக கன்டினியூ பண்ணணுமோ அது மாதிரியே இதுலையும் வீக் வைஸாக கன்டினியூ பண்ணி என்னென்னலாம் நடக்குதோ எல்லாத்தையும் பார்க்கலாம். இது இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கு பார்த்தாலும் ஒரு டாக்குமெண்ட்ரி வீடியோ தான். அதுவும் இல்லாமல் இது சம்மந்தமாக ரொம்ப பேர் சேனலில் வந்து வீடியோஸ் தேடலாம். அவங்க எல்லாருக்குமே நம்மளோட வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படியும் நான் மட்டும் இல்லை, லோக்கலில் இருக்கிற எல்லா யூடியூபர்ஸும் இது சம்மந்தமாக போடுவோம். நம்ம ஏதாவது மிஸ் பண்ணால் அவங்க ஏதாவது போடுவாங்க. எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா எல்லாருமே உங்களை நம்பி தான் நாங்கள் வீடியோஸ் போடுறோம். தெரியுதுங்களா? ஸோ இப்போ இங்கே தான் இந்த தூண்கள் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல இருந்தால் அந்த சாலைகள் எல்லாமே போட்டது. இது எல்லாமே இப்போ புதுசாக ரெடி பண்ணது அந்த ரோடு எல்லாமே. சரிங்களா? ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற வீடியோஸ்க்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக இது சம்மந்தமான ஃபுல் வீடியோ எப்படினாலும் கொடுத்துருவோம். இன்கேஸ் வரலைனாலும் ஷார்ட்ஸ் வீடியோவாவது கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ எல்லா மெட்டீரியலும் ரெடியாக இருக்குது. எப்படா தண்ணியில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறத. ஏன்னா தண்ணியில் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த வேலைகள் பார்க்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா பாலத்தில் தான் பக்கத்தில் இருந்து பார்க்குற ஒரு சுச்சுவேஷன் வரல. நம்ம வந்து பஸ் பாலத்துலேருந்தே வீடியோ கவர் பண்ணோம். பட் இப்போ என்னென்னா நம்ம வந்து இது பக்கத்தில் இருந்தே பார்க்கலாம். எந்த ஒரு இடையூறும் இருக்காது அப்படின்னு சொல்கிறத நம்புகிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த சாலைகளை தான் சொன்னேன். இந்த சாலைகள் வந்து நமக்கு தங்கச்சிமடம் ஃபிஷிங் ஹார்பர் வரைய ரெடி ஆகிருக்கு. இந்த இடத்துல ஏதோ ரெண்டு மூணு தளம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே அவங்களோட ஒர்க்குக்காக தான். சரிங்களா? எல்லா மெட்டீரியல், சரளி எல்லாமே இந்த இடத்துல கொட்டி வச்சுருக்காங்க. ஒரு ஃபிஷிங் ஹார்பர் வந்த பின்னாடி அனைத்து போட்டுகள், அதாவது ராமேஸ்வரத்தில் இருக்கிறத இங்கேயும் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான். ஸோ வந்த பின்னாடி இந்த இடங்கள்லாம் எப்படி மாறுது, எந்த மாதிரி தங்கச்சி மடம் முன்னேறி போகுது அப்படின்னு சொல்கிறத வந்து பார்க்கலாம். ஏன்னா பாம்பன் ராமேஸ்வரமாக எல்லாருக்கும் தெரியும், தங்கச்சி மடம்னு சொல்லி ரொம்ப பேருக்கு தெரியாது. பட் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் வந்து தங்கச்சி மடம், சரிங்களா? ஸோ அங்கே இப்படி ஒரு நல்ல ஒரு திட்டம் வந்தது நம்ம மீனவர்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். ஸோ தொடர்ந்து வீடியோ பார்த்து இது சம்மந்தமாக வேலைகளை வந்து ரொம்ப தெரிஞ்சுக்கிறேன்னு ஆசைப்படுறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இல்லைனாலும் ஏதாவது ஒரு அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம Meenavan knowledge சேனலோட பயணிங்க நண்பா.